எச் ராஜா அவுத்து விட்ட ஜல்லிக்கட்டு மாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ஒரு இது வரும் தெரியுமா? அந்த மாதிரி இந்த எலெக்ஷனுக்கு பிஜேபி இறக்கி விட்ட ஜல்லிக்கட்டு மாடு தான் விஜய். பர்சனலா எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், நான் விஜயினுடைய ரசிகன். ஆனா அரசியல்னு வந்துருச்சுன்னா என் கணக்கு வேறன்னு, உங்க கணக்கு வேற. ஒரு கூட்டத்துக்குள்ள அவுத்து விட்ட ஜல்லிக்கட்டு கால மாதிரி எல்லா பக்கமும் குத்தி குடலை கிழிச்சுக்கிட்டு அது அரசியலையே பாழ்படுத்தி விட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் பிஜேபி செய்ய நினைக்கிற அரசியல். அத ஒரு கீழே விழுந்தாலும் மண்ணு ஓட்டல அப்படின்ற ரேஞ்சில கடந்து போனாலும் கூட அவருக்கு அது சிதைவு தான். அதனாலதான் அவருடைய தம்பிமார்கள் கடந்து உருள்றாங்க. பல விக்கெட்டுகள் ஆல்ரெடி விழுந்துருச்சு. கீழே வந்து எக்ஸ் என்டிகேன்னு மாத்திட்டு மேல தமிழக வெற்றி கழகம்னு பேனரை போட்டாங்க ட்விட்டர்ல. இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே முற்றுமுழுதாக ஒழித்து கட்ட காத்திருக்கின்ற பிஜேபிக்கு முன்னால நான் முடிவெடுக்க மாட்டேன்னு ஒதுங்கிறது ஓப்பனிங்லேயே தான் நான் ஒரு அயோக்கியன்னு காடு மாட்டிட்டு வர்றதுக்கு சமம். தேர்தல் பாதை திருடு பாதை என்று சொன்னவர்கள் இன்றைக்கு இந்தியா கூட்டணி ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்னா அது சாமானியமா வந்த நிலைப்பாடு அல்ல. அது தீர ஆய்வு செய்து இன்றைக்கு பிஜேபி ஆன்டி பிஜேபி அவ்வளவுதான். விஜய் வந்து நடிகராக நல்ல நடிகர், நல்ல வந்து வசீகரமான நடிகர், மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கிறது, ஐநூறு கோடி மார்க்கெட் வேல்யூ இருக்கிற நடிகர். அரசியல்னு வரும் பொழுது எந்த நிகழ்வுக்கு நீங்க கண்டனம் தெரிவிச்சீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா பப்ப அப்படின்னா இந்தியாவின் மிகப்பெரிய ஊழல் அப்படின்றது பார்ப்பனியம் தான். ஆனா அதையெல்லாம் தாண்டி பணம் தான் பெரிய ஊழல்னு இவர் சொல்றபடியே எடுத்துக்கிட்டாலும் கூட சிஏஜி அறிக்கையில ஏழரை லட்சம் கோடிக்கு வந்து ஒரு ரோடு போடுறதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இந்த ஊழலுக்கு எதிராக ஏதாவது பேசியிருக்கீங்களா? உங்க அறிக்கையில இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்கள் எதற்குமே நீங்க கண்டனம் தெரிவிக்கல. ராமர் ராமர் என்று மக்களுக்கு வந்து ஒரு மத வெறியை தூண்டி கொண்டிருக்கிறார்கள் ராமரின் பெயரால். இதை எதிர்த்து ஏதாவது பேச போறீங்களா? கிடையாது. பதற்றமும் இல்லாமல் ஜோசப் விஜய் அப்படின்னு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அதுதான் அவர் இந்த இது வரைக்கும் அவருடைய வாழ்நாள்ல நாற்பத்தி ஒன்பது வருஷத்துல பண்ண உருப்படியான ஒரே அரசியல் வந்து அந்த ஜோசப் விஜய்னு போட்டதுதான். இப்ப அதுவும் இல்லை.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற ஊடக ஆளுமை ஊடகவியலாளர் திரு இந்திரகுமார் அவர்கள். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
முக்கியமா ரெண்டு நாட்களாக பார்த்திருப்பீங்க, ஆஹ் விஜயோடைய அரசியல் என்ட்ரிங்கிறது ஒரு தமிழ்நாட்டு அரசியல் சூழல ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறி இருப்பு என்பதை விட புயலை கிளப்பியுள்ளது என்றுதான் பல்வேறு ஆட்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவருடைய அரசியல் வருகையை முதல்ல எப்படி பாக்குறீங்க? இது வந்து எந்த கட்சிக்கு பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க முதல்ல?
ஆஹ் விஜய் அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு, பரவாயில்ல. ரொம்ப நாள் வந்து தாக்காட்டிக்கிட்டு படத்தை ஓட்டுறதுக்கு ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டுன்னு இல்லாம ஒரு நாலு அஞ்சு படங்கள் வரைக்கும், கடைசியா வந்து அஞ்சு ஆறு படங்கள் வரைக்குமே கூட அரசியலை வச்சேதான் அவருக்கு வந்து ஒரு பெரிய பப்ளிசிட்டி வந்தது. ஆஹ் பட் ஆனா அதை அப்படியே ப்ரொலாங் பண்ணாம இப்போ வந்து அரசியல் கட்சியாக அதை மாற்றி வேலையை தொடங்கிட்டாரு. அந்த வகையில ரஜினிகாந்த் அவர்களோடு ஒப்பிடும் பொழுது விஜய் வந்து ஆஹ் உண்மையிலேயே ரொம்ப சூப்பர் ஃபாஸ்டா தான் வேலை பார்த்திருக்கிறாரு. ஏன்னா ரஜினி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல இருந்து கதை விட்டுட்டு இருந்தாரு. ஆஹ் தொண்ணூறுல இருந்து கனெக்ட் பண்ணி பாருங்க, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி இருபது, முப்பது வருஷமா கதை விட்டு தன்னுடைய ரசிகர்களை எல்லாம் கண்ணீர் விட விட்டு அப்படி கொடுமைப்படுத்திட்டு இருந்தாரு. பொருட்களையும் பணத்தையும் இழந்து போயிருந்தாங்க அவருடைய ரசிகர்கள். ஆனா விஜய் வந்து சீக்கிரமா கட்சி ஆரம்பிக்கிறாரு, அந்த அளவுல வாழ்த்துக்கள். ஆனா அரசியல் கட்சி அப்படின்னு வரும் பொழுது ஆஹ் அரசியல் படுத்துறதுக்குன்னு வரக்கூடிய அரசியல் கட்சிகள் வேற, அதிகாரத்தை பிடிப்பதற்காகவே அரசியலுக்கு வர்றவங்க அப்படின்றது ஒரு தனி ரகம். இப்ப இது வந்து பெரும்பாலும் விஜயினுடைய நோக்கம் வந்து அரசியல்ல வந்து ஆட்சியை பிடிக்கிறது. அவர் வந்து ஒரு சேவியரா தன்னை வெளிப்படுத்திக்கிறாரு. ஆஹ் என்ன இது நாடு, this is poor India, poor Indians, poor Tamil people, very very unclean அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பார்த்தா ஊழலா இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தா மதவாதம் பிளவுவாதமா இருக்கு, நான் வரேன்டா அண்ணன் வரேன்டா உங்களை எல்லாம் காப்பாத்துறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வந்து வானத்திலிருந்து குதித்த தேவதை வந்து மக்களை மீட்க வந்தது போல அவர் வந்து தன்னை கற்பனை பண்ணிட்டு வர்றாரு. அதை தவிர அவர்கிட்ட வந்து அரசியல் தெளிவாகவோ அல்லது வந்து அரசியல் புரிதலை ஏற்படுத்தும் வகையிலோ அவருடைய அறிக்கையில வந்து ஒண்ணும் இல்லை. ஆஹ் பொதுவாவே எல்லாரும் சொல்லக்கூடிய மதவாத பிளவுவாத ஊழல் அப்படின்ற அந்த விஷயங்களை வந்து ஒரு வரிசையா பட்டியல் போட்டிருக்கிறாரே தவிர குறிப்பா என்ன நோக்கத்துக்காக செயல்படுறேன், அரசியல் கட்சி அப்படின்றது வந்து ஒருத்தனை காப்பாத்துறதுக்காக வர்றது அப்படின்றது இல்ல. பெரியார் வந்து நான் உங்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னாலும் கூட எவ்வளவு நாள் தமிழ விழிப்புணர்ச்சி இல்லாம இருப்பான், எவ்வளவு நாள் இந்த மக்களை நீ அடிமையா வச்சிருப்ப, அவன் ஒரு நாள் கேள்வி கேட்பான் அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதா அவருடைய முதல் பணி. சுயமரியாதை பிரச்சார இயக்கம் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கிறது. அதிகார பகிர்வு அப்படின்ற நோக்கத்துல வேறொரு தளத்தில் போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டுக்கும் இடையில் பெரியார் தன்னை நிறுத்தி கொண்டார். பெரியார் திராவிடர் கழகமாக மாற்றி நீதி கட்சியை தன்னகப்படுத்தி கொண்ட பிறகு வந்து ஆஹ் முழுதாக அந்த அரசியல் ஆட்சியை பிடித்தல் அப்படிங்கிற அந்த கோட்டிலிருந்து விலகிவிட்டு மக்களை வந்து அரசியல் வயப்படுத்துதல், மக்களுக்கு வந்து சமூக அரசியலை பற்றி சமூக பொருளாதாரத்தை பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்தல் அப்படின்ற அந்த தளத்துக்கு வந்துட்டார். அதுதான் பேஸ். தமிழ்நாட்டுல வந்து அரசியல் தொடங்குறது அப்படின்னா அதுதான் பேஸ்.
பிறப்புக்கும் எல்லாம் இருக்கும்ன்றாரு, சாதி சம புலவர்கள் அந்த மாதிரியா கலாச்சார சீர்கேடுங்கிறாரு, நிர்வாக சீர்கேடுங்கிறாரு, ஊழல்ங்கிறாரு. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு இது பேட்டியில சொல்லி ஒரு அவருடைய பிரஸ் மீட்லேயே சொல்லியிருந்தாரு, அதாவது பெரியார், காமராஜர், அம்பேத்கரை படியுங்கள் சொல்லியிருக்காரு. இது போதுமானதா அல்லது இதுக்குள் இருக்கும் ஏதாவது அரசு உள்குத்து இருக்கிறதா?
ஒண்ணும் இல்லை, இப்ப நம்ம எல்லாருமே பப்ளிக் ஒப்பீனியன் போவோம். பப்ளிக் ஒப்பீனியன் போகும்போது இந்தியா முழுக்க போய் பப்ளிக் ஒப்பீனியன் எடுத்தோம்னாலும் கூட மக்கள்கிட்ட போய் அரசியலுக்கு வந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டோம்னா ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியா முழுக்க சொல்லுவாங்க. உத்தரப்பிரதேசக்காரன்ட்ட போய் கேட்டாலும் ஊழலை ஒழிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டுல கொண்டு போய் மைக்க நீட்டும் போது மற்ற மாநிலங்களை விட அதிகமாக, மற்ற மாநிலங்களை இல்லவே இல்லைன்னு நான் மறுக்கல, ஆனா மற்ற மாநிலங்களை விட அதிகமாக சாதிக்கு எதிரான, மதத்துக்கு எதிரான, பிளவுவாத கருத்துக்களுக்கு எதிரான, இங்க இருக்கக்கூடிய ஒடுக்குமுறைக்கு எதிரான கருத்துக்களை மக்கள் ரொம்ப இயல்பா சொல்லிடுவாங்க. பெரியாரை பத்தி ரஜினிகாந்த் வந்து இடையில ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து பிரச்சனை பண்ணாரு. அப்ப வந்து சாதாரணமா ஒரு டீ கடையில போய் நின்று டீ குடிச்சிட்டு இருக்கிறேன். அப்போ ஒரு டீ கடைக்காரர் கேட்கிறாரு, என்ன ரஜினிகாந்த் வீட்டுல ஏதோ போலீஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதான் போட்டிருக்கல, பேப்பர்ல போட்டிருக்கல, நீங்க படிச்சு தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு. இல்ல இல்ல எனக்கு படிக்க தெரியாது, அதனாலதான் நான் உன்கிட்ட கேட்கிறேன், உன்கிட்ட கேட்டது ஒரு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டென்ஷன் ஆயிட்டாரு. அப்புறம் இல்ல எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி இந்த மாதிரி பெரியாரை பத்தி ஒரு கருத்து சொல்லிட்டாப்ல, அதனாலதான் வந்து அவர் வீட்டுல பாதுகாப்பு, பெரியாரை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு யாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கோவப்பட்டாரு. அவருக்கு வந்து எழுத படிக்கவே தெரியாது, ஆனா பெரியாருன்றது வந்து அவருக்கு ஒரு உணர்வு, பெரியாருன்றது அவருக்கு சுயமரியாதை, பெரியாருன்றது அவருக்கு வந்து இந்த தமிழ்நாட்டின் அடையாளம். ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் தான், அதுல எல்லாம் மாற்றுக்கருத்து சொல்ல, ஆனா பெரியார கேள்வி கேட்க நீ யாரு அப்படின்றதுதான் அந்த டீ கடைக்காரர் அன்னைக்கு வெளிப்படுத்தின கோபம். அப்போ இது வந்து சாதாரணமா சாமானிய தமிழர்கள் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு உணர்வு. அந்த உணர்வு மட்டுமே வச்சுக்கிட்டு நீங்க என்ன மாதிரியான அரசியலை அடுத்து செய்ய போறீங்க? அப்ப பெரியார் இந்த மண்ணை பக்குவப்படுத்தி இருக்கிறார், அதை ஏத்துக்கிட்டீங்களா? அண்ணா இந்த மண்ணை அரசியல் படுத்தி அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்களை கேள்வி எழுப்புதல், அதிகாரத்தை மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்தல் அப்படின்ற இடத்துல இருந்து அண்ணா செய்த அரசியல் இங்கு வெற்றி பெற்றதுன்னு ஏத்துக்கிட்டீங்களா? அண்ணா, பெரியார், அம்பேத்கர் எல்லாத்தையும் படிங்கன்னு சொல்றாருல, இந்த மூன்று பேரும் காட்டிய வழிமுறைகள் தமிழ்நாட்டில் இன்றைக்கு கோலோச்சுகின்றன. இதிலிருந்து மற்ற யாரும் விலக முடியாது. இதை இன்னும் எப்படி தீவிரப்படுத்த போகிறோம், அதை பத்தி எந்த மாதிரி எந்த மாதிரியான அறிவு அவருக்கு இருக்கிறது, அதை பத்தி நோ சென்ஸ். இதுவரைக்கும் விஜய் வந்து ஒரே ஒரு தடவை அரசியல் பண்ணியிருக்கிறாரு, மக்களுக்கான அரசியலா ஒன்னே ஒண்ணு பண்ணியிருக்கிறாரு. என்னன்னா, ஹெச் ராஜா அவருக்கு வந்து இவருடைய ஆதார் அட்டை ஓட்டர் ஐடி கார்டையோ போட்டு ஜோசப் விஜய் அப்படின்னு சொல்லி கிளப்புனாரு. எந்த விதமான கூச்சமும் இல்லாமல், எந்த விதமான வந்து பதற்றமும் இல்லாமல் ஜோசப் விஜய் அப்படின்னு வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டாரு. அதுதான் அவர் இந்த இது வரைக்கும் அவருடைய வாழ்நாள்ல நாற்பத்தி ஒன்பது வருஷத்துல பண்ண உருப்படியான ஒரே அரசியல் வந்து அந்த ஜோசப் விஜய்னு போட்டதுதான். இப்ப அதுவும் இல்ல. இப்ப வந்து விஜய்னு போட்டுக்கிறாரு, எந்த மேடைக்கு வந்தாலும் பொட்டு வச்சுட்டு வர்றாரு. என்ன வெளிப்படுத்த விரும்புறீங்க நீங்க? அது வெற்றி திலகம் அப்படின்னு இப்ப வந்து உருட்டலாம். சொல்றதுக்கு ஆயிரம் காரணம் இருக்குன்றதுனால ஆயிரம் விஷயங்கள் சொல்லலாம்.
ம்
அழகுக்காக வச்சுக்கிட்டாரு, ஆஹ் வெற்றி திலகமா இட்டுக்கிட்டாருன்னு ஆயிரம் காரணம் சொல்லலாம். எதுக்கு பொட்டு வச்சுட்டு வரணும்? எதற்கு ஜோசப்ன்ற அந்த அடையாளத்தை வந்து துறந்து விட்டு வெளியே வரணும்? அப்ப வந்து நீங்க வந்து வேற எதோடையோ ஐக்கியப்பட விரும்புறீங்களா அப்படின்ற அந்த சந்தேகம் அங்க இருந்தா வருது. தொடர்ந்து ஐடி ரைடு நடக்குது. சாஸ்திரி பவன் வட்டாரங்கள்ல விசாரிச்சா பல ஆடியோ டேப்ஸ் வந்து சிக்கி இருக்குன்னு சொல்றாங்க. அதெல்லாம் என்ன மாதிரியான டேப்ஸ் அப்படின்னு தெரியல. ஆடியோ அரசியலை தீர்மானிக்காது. இருந்தாலும் கூட விஜய் வெளிப்படுத்தக்கூடிய அரசியல், இப்ப நீங்க கேட்டது போல அவர் வந்து ஊழலை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார், மதவாதத்தை பற்றி குறிப்பிட்டிருக்கிறார். இன்றைக்கு அஹ் இன்னைக்கு கான்டெக்ட்ல வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல்ல எதிரொலிக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னா மதவாதத்தை முன்னிலைப்படுத்துறது அப்படின்னா ராமர் கோயில் கண்ணு முன்னாடி திறந்திருக்கிறாங்க. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதை பத்தி எந்த விதமான வந்து ஒரு இதுவுமே இல்லாம அப்படி பாபர் மசூதியா அப்படின்னா என்னன்னு மக்கள் கேட்கிற அளவுக்கு மக்களை வந்து மூளைச்சலவை செய்து வைத்திருக்கிறார்கள். ராமர் ராமர் என்று மக்களுக்கு வந்து ஒரு மத வெறியை தூண்டி கொண்டிருக்கிறார்கள் ராமரின் பெயரால். இதை எதிர்த்து ஏதாவது பேச போறீங்களா? கிடையாது. சாதி, இந்தியா முழுக்க பல்வேறு இடங்கள்ல பட்டியல் பழங்குடியின மக்களுக்கு எதிரான வன்முறைகள் அதிகரித்திருக்கின்றன. ஒரு பழங்குடியின சிறுவனை வந்து முகத்தில் சிறுநீர் கழித்து அவமானப்படுத்துகிறார் ஒரு பிஜேபி காரர். அதை பற்றி ஏதாவது பேசி இருக்கிறீங்களா? இல்ல. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பட்டியல் சமூகத்தவர்கள் மீதான தாக்குதல்ன்றது தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்குது, இன்னைக்கும் நடந்துகிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு இடத்துல இந்த பட்டியல் சமூகத்தவர் மீதான தாக்குதலுக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்க போறீங்களா? பேசவே மாட்டீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்களையாவது பேச போறீங்களா? யாருக்குமே தெரியாது. சரி, ஊழல் அப்படின்னு சொல்றீங்க, பணம் மட்டும்தான் ஊழல் அப்படின்னு இவர் எடுத்திருக்கிற அந்த தட்டையான புரிதல்ல இருந்து எடுத்துப்போம். இந்தியாவின் மிகப்பெரிய ஊழல் அப்படின்றது பார்ப்பனியம் தான். ஆனா அதையெல்லாம் தாண்டி பணம் தான் பெரிய ஊழல்னு இவர் சொல்றபடியே எடுத்துக்கிட்டாலும் கூட சிஏஜி அறிக்கையில ஏழரை லட்சம் கோடிக்கு வந்து ஒரு ரோடு போடுறதுல ஊழல் நடந்திருக்குன்னு சொல்றாங்க. Double zero double zero double zero double zero double ஜீரோன்ற நம்பரை போட்டு பத்து லட்சம் பேத்துக்கு வந்து இன்சூரன்ஸ் கிளைம் எடுத்திருக்கிறாங்க. Triple nine double nine triple nine double nine ஒரு நம்பர் எடுத்துட்டு அதுல வந்து பத்து லட்சம் பேருக்கு இன்சூரன்ஸ் எடுத்திருக்கிறாங்க. செத்து போனவங்க பேர்ல இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்லாம் வந்து ஒன்றிய அரசின் ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து சிஏஜி அறிக்கை பட்டியல் போடுது. அந்த பட்டியல்ல அவங்க சொல்லியிருக்கிறதா உண்மையா பொய்யான்னு நம்ம ஆய்வு செய்து கொண்டிருக்கும் பொழுது இது எல்லாமே உண்மைதான் அப்படின்னு ஊர்ஜிதப்படுத்தும் வகையில அந்த அறிக்கையை தயார் செய்த அதிகாரிகள் எல்லா பேரும் இடமாற்றம் செய்யப்படுறாங்க. அப்ப இந்த ஊழலுக்கு எதிராக ஏதாவது பேசியிருக்கீங்களா? உங்க அறிக்கையில இருக்கக்கூடிய வார்த்தைகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய சம்பவங்கள் எதற்குமே நீங்க கண்டனம் தெரிவிக்கல. வெறுமனே இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் இருக்குன்னு தெரியும், நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்றத கேட்டோம் அப்படின்னா படம் எடுக்கிறாரு. ஒரு கிறிஸ்தவ குடும்பத்தை சேர்ந்தவர்கள் தன்னுடைய பிள்ளைகளையே வந்து அஹ், நரபலி கொடுப்பது போல, ஜோசியம் பார்த்து நடப நரபலி கொடுப்பது போல, அதை எதிர்த்து அவங்க அப்பாவே வந்து பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறாரு. இப்ப இதுதான் இவருடைய புரிதல். இவ்வளவு ரொம்ப தட்டையான புரிதல் உள்ள நபர் தான் விஜய். விஜய் வந்து நடிகராக நல்ல நடிகர், நல்ல வந்து ஆஹ் வசீகரமான நடிகர், மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்கிறது, ஐநூறு கோடி மார்க்கெட் வேல்யூ இருக்கிற நடிகர். அதுல எல்லாம் எந்த மாற்று கருத்தையும் யாரும் சொல்லவே இல்லை. அரசியல்னு வரும் பொழுது எந்த நிகழ்வுக்கு நீங்க கண்டனம் தெரிவிச்சீங்க அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா பப்ப அப்படின்னா அப்படிப்பட்ட அரசியலை தமிழ்நாட்டுல யாருமே பண்ண முடியாது. அப்படி அரசியல் பண்ணி தமிழ்நாட்டுல யாரும் ஜெயிச்சதும் கிடையாது.
ஓகே, இப்போ உங்க யூகத்துக்கு வரேன். அவர் வந்து பெரியார், காமராஜர், அம்பேத்கர் சொன்னா அப்ப அவங்களோட சித்தாந்தங்களை படிங்க சொன்னா அதன்படி நடங்கன்றது பொருள்படுது இல்லையா? அப்படி பார்த்தா அம்பேத்கருடைய அரசு சட்டத்துக்கு அரசு சட்டத்திற்கு இன்றைய காலகட்டத்துல ஒரு பெரிய ஆபத்து வந்திருப்பதாக நான் சொல்றது கட்சிக்காரன் சொல்ல, பெரிய பெரிய அரசு விமர்சகர்கள், பெரிய பெரிய பத்திரிகையாளர், சமூக செயல்பாடு எல்லாம் சொல்லிட்டு வராங்க.
ஆமா ஆமா
ஒண்ணு. அது போக மதவாதம் சொல்லும் போது நீங்க ராமர் கோயிலுங்கிறது எவ்வளவு உபதாரமாக ஆக்கப்பட்டிருக்கின்றது ஒண்ணு.
உம்
இன்னொன்னு, அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் ஒரு பாசிச ஆட்சி உச்சத்துக்கு போகலாம் சொல்ற சொல்லப்படுறது ஒண்ணு. அப்ப இந்த மூன்று பேருமே இப்ப இந்த சொல்லக்கூடிய பிஜேபி அரசுக்கு எதிராக வருகிறார்கள் என்று அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறாங்க இல்லையா? அப்ப இது குறித்தெல்லாம் பேசாமல் நான் இரண்டு ஆண்டுகள் ஆஹ் வரமாட்டேன், யாருக்கு ஆதரவும் இல்லைன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பிஜேபி எல்லாம் ஒரு பொருட்டாவே கருதாமல் தமிழ்நாட்டு அரசியலை மட்டும் மயமாக வச்சு வருவதை எப்படி புரிந்து கொள்வது?
உம் அதிமுகவை சேர்ந்த கோவை சத்தியன் வந்து ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்கிறாரு. பிஜேபி வந்து ரஜினியை வைத்து தூண்டில் போட்டார்கள், தமிழ்நாட்டில் பலிக்கவில்லை, இப்போது விஜயை தூண்டிலாக பயன்படுத்தி தமிழர்களை பிடிக்க பார்க்கிறார்கள். இதை வந்து திமுக காரன் சொல்லல, திக காரங்க சொல்லல, திராவிட இயக்க தமிழர் பேரவை சொல்லல, திவிக தாப்பேத்திகா யாரும் சொல்லல, இதை வந்து அதிமுக சொல்றாங்க. இப்போ விஜயினுடைய வருகை அப்படின்றது அவர் யாரோ ஒருத்தர் பின்னாடி இருந்து தள்ளுறாங்க அப்படின்ற அந்த கான்ஸ்பிரசிக்குள்ளேயே நாம் போல. வர்றதுனால யாருக்கு லாபம் யாருக்கு நட்டம் அப்படின்றத வந்து கணக்கெடுத்து பார்த்தோம் அப்படின்னா, தமிழ்நாட்டு பிஜேபியினுடைய பிரதான நோக்கம் இன்றைக்கு அதிமுகவை ஒரு ஹோஸ்டா வச்சுக்கிறது. அதிமுகவை பலவீனப்படுத்தி தன்னுடைய பலத்தை வைத்துத்தான் அதிமுக சர்வைவ் ஆக முடியும். அதாவது பிஜேபியின் அதிகார பலத்தை வைத்துக் கொண்டுதான் அதிமுக என்கின்ற கட்சியோ ஆட்சியோ நிலைக்க முடியும் அப்படின்ற ஒரு நெருக்கடிக்கு அதிமுகவை தள்ளி அதில் இருக்கக்கூடிய சாஃப்ட் இந்துத்துவ ஓட்டுக்களை எல்லாம் தன்னுடைய ஓட்டுகளாக மாற்றிக்கொள்ளுதல் அப்படின்றதுதான் அதனுடைய நோக்கம். அப்போ திமுக ஓட்டு அப்படின்றது அதிமுகவுக்கு கன்சாலிடேட் ஆக கூடாது. அப்போ திமுகக்கு எதிர்ப்பு அப்படின்ற அந்த வாக்குகளை வந்து உடைக்கணும் அப்படின்னா சீமான் ஒரு பக்கம் வேலை பார்த்துட்டு இருக்கிறார். இந்த தடவை வந்து பத்து சதவீதம் பேர் புதிய வாக்காளர்கள் வர்றாங்க அப்படின்றது ஒரு கணக்கு.
முக்கியமான
அப்போ அந்த ஓட்டுக்களை வந்து டார்கெட் பண்ணி தான் விஜய் வந்து இறக்கி விட்டு இருக்கிறாங்க அப்படின்றது வந்து இதுல இருந்து தான் தெரிந்து கொள்ள முடிகிறதா இருக்கு. பத்து பெர்சன்ட் ஓட்டு அப்படின்றது சாதாரண ஓட்டு இல்லை. ஆசிலேஷன், அதாவது ஊசலாட்டத்தில் இருக்கக்கூடிய எங்க போய் திரும்புறது அப்படின்னு தெரியாம இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கெல்லாம் விஜய் வந்து ஒரு பொம்மையா காட்டி, நீ இங்க வந்து உட்காந்துக்க, நீ வந்து உள்ளேயோ வெளியவோ போயிடாத, இங்க உட்காந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வந்து சீட்டை போட்டு உட்கார வைக்கிறது தான் விஜயை பின்னாடி இருந்து இயக்கக்கூடிய அரசியல். ஏன் இதை எதிர்க்கிறோம்? தமிழ் இந்தியா முழுக்க எவ்வளவோ கட்சிகள் இருக்கு, அதுல வந்து எவ்வளவோ பேர் ஓட்ட பிரிக்கிறாங்க. இதுல விஜய் வந்து ஓட்ட பிரிக்கிறதுனாலதான் நாட்டுக்கு என்ன கேடு, நாட்டுக்கு என்ன லாபம் அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையை யோசிச்சு பார்க்கணும். இப்ப நீங்க குறிப்பிட்டீங்கல்ல, பெரியார், அண்ணா, அம்பேத்கர். அம்பேத்கர் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. இந்தியாவில் நாம் அரசியல் ஜனநாயகத்தை கொடுத்து விட்டோம். அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு ஒண்ண வச்சுக்கிட்டு ஒரு நபர் is equal to ஒரு ஓட்டு, அல்லது ஒரு ஓட்டு is equal to ஒரு நபர், அதன் மூலமாக எல்லோரும் சமம் அப்படின்ற ஒரு ஒரு ஈக்குவேஷனை நம்ம வந்து அரசியலா நம்ம வெளியே சொல்லிட்டோம். ஆனா சமூக ஜனநாயகத்தை அடைந்து விட்டோமா அப்படின்னா இல்லை. இந்தியாவில் சமூக ஜனநாயகம் என்றைக்கு உருவாகிறதோ அதுதான் இந்தியாவில் உண்மையான ஜனநாயகத்தை உருவாக்கும் அப்படின்னு அம்பேத்கர் சொல்றாரு. அந்த நிலை உருவாகி விட்டதா? அவர் சமூக ஜனநாயகத்திற்கு உரிய விழுமியங்களாக எடுத்துக்காட்டியவையெல்லாம் இன்னைக்கு உருவாயிருச்சா? சூத்திரர்கள் யார், ஏன் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள்? பஞ்சமர்கள் யார், ஏன் அவர்கள் அடிமைப்படுத்தப்படுகிறார்கள்? ஏன் பார்ப்பனியம் எல்லா காலங்களிலும் அரசதிகாரத்தோடு ஒட்டி கொண்டிருப்பதாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது? இதெல்லாம் அவர் வந்து பகுப்பாய்வு செய்து நம்மளுக்கு கொடுக்கிறாரே, அதுல இருந்து ஏதாவது ஒரு துளியாவது மாறி இருக்கிறதா? இந்திய அளவுல மாறல. ஆனா தமிழ்நாடு அதை மாற்றுவதற்கு குறைந்தபட்சம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. இந்த மாறாமல் இருக்கக்கூடிய இந்தியாவின் நிலைக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த பிராக்சிக்கல் தான். என்னைக்குமே வந்து வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேச வேண்டிய விஷயங்களை அப்படிலாம் பேச வேண்டியது இல்லை. நடுவுல நின்னுக்கிட்டு அந்த பக்கம் விழுகிற துண்டுக்கு ஒரு ஒரு குத்து, இந்த பக்கம் அதாவது தென்னை மரத்துல ஒரு குத்து, ஏணில ஒரு குத்து அப்படின்ற அந்த குத்துற குத்து தான் இந்தியாவையே பால்படுத்தி கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல இன்றைக்கு வந்து செயற்பாட்டாளர்கள் அப்படின்னு ஒரு பெரிய கூட்டம் இருக்கிறது. இவர்கள் எல்லோரும் பாருங்க, பாசிச பாஜக ஆட்சி ஒழிக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளியரான லைன் எடுத்து யாரை ஆதரிப்பது, இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் புறக்கணிப்பே வாழ்க்கையாக கொண்டிருந்த மார்க்சிய லெனினிய அமைப்புகள் எல்லாம் இன்றைக்கு இந்தியா கூட்டணிக்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் அப்படின்னு லைன் எடுக்கிறாங்க. சும்மா வந்துடல அவங்க. முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா இந்தியாவில் தொடர்ந்து இந்தியா முழுக்க பயணம் செய்து தமிழ்நாட்டில் ஒரு புரட்சிகர அரசை அமைத்து விட வேண்டும் தொடர்ந்து போராடியவர்கள், தேர்தல் புறக்கணிப்பு பாதையை கொண்டிருந்தவர்கள், தேர்தல் பாதை திருடு பாதை என்று சொன்னவர்கள் இன்றைக்கு இந்தியா கூட்டணியை ஆதரிக்க வேண்டும் அப்படின்னு நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படின்னா அது சாமானியமா வந்த நிலைப்பாடு அல்ல. அது தீர ஆய்வு செய்து இன்றைக்கு பிஜேபி ஆன்டி பிஜேபி அவ்வளவுதான். இதுதான் இன்னைக்கு இந்தியாவினுடைய அரசியல். இது மதவாதமா அல்லது மதவாதத்துக்கு எதிரான ஜனநாயக அமைப்புகளான்னு கேட்டோம்னா ரெண்டுக்கு நடுவுல நான் வந்து ரயில் விடுவேன் அப்படின்னா யார் அந்த ரயில்ல ஏற போறா, யாரை கடத்திட்டு போறதுக்கு அந்த ரயில் விடுறீங்கன்ற கேள்வி இயல்பான கேள்வி. அப்ப விஜய் வந்து ஓட்டு கடத்துறதுக்காக வர்றாரு. நான் வந்து விஜய் வந்து மத அடையாளத்துக்குள்ள தள்ளல. ஆனா ஒருத்தர் உள்ள வர்றாரு அப்படின்னா சாதி மதம் அப்படின்னு எல்லாமே சேர்ந்ததுதான் அவருக்கு பின்னால் இருக்கக்கூடிய அரசியல்.
ஓகே
அப்போ இப்ப கலைஞர் இருக்கிறாரு, கலைஞருடைய குடும்பம் இருக்கிறது, அவருடைய குடும்பத்தை குடும்பத்தின் சாதியை பற்றி இன்னைக்கு வரைக்கும் அரசியல்ல பேசிக்கிட்டே இருக்கிறாங்களா இல்லையா? அதற்கு புரோவாவும் ஆன்டியாவும் தொடர்ந்து அரசியல் நடக்குதா இல்லையா? அப்போ விஜய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய மதத்தினாலும் கூட இங்க அரசியல் நடத்தப்பட காத்திருக்கிறது. கிறிஸ்தவர்களுடைய வாக்குகளை வந்து ஒரு வெகுஜன கட்சிகளிடமிருந்து, இப்ப தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே வந்து கிறிஸ்தவர், இஸ்லாமியர், இந்துன்னு பிரிச்சு பழகுறது இல்லை. பிளவை ஏற்படுத்தணுன்றதுக்கு தான் முதல்ல ஓவைசியை இறக்குனாங்க. ஓவைசியை இறக்கி திமுக அதிமுகவுக்குள்ளேயோ அல்லது இங்க இருக்கக்கூடிய வெகுஜன அமைப்புகளுக்குள்ளேயோ இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை பூரா தனித்து கலற்றி விடுதல், அவங்கள பூரா அந்நியப்படுத்தல் அப்படின்ற பாலிடிக்ஸுக்கு ஓவைசியை பயன்படுத்தினாங்க. அதே மாதிரி கிறிஸ்தவ மக்களினுடைய சிறுபான்மையினருடைய வாக்குகளை அந்நியப்படுத்தி அவர்களை வெகுஜன போக்கிலிருந்து விலக்கி வைத்து அல்லது இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு நிறுத்துவதற்காக ஒரு அரசியலை பின்னாடி இருந்து யாராவது செய்ய திட்டமிடுறாங்களா அப்படின்னு தெரியல. அப்படி ஒரு திட்டம் இவருக்கு பின்னால் இருக்கிறது என்றால் அது இன்னும் பெரிய ஆபத்தை நோக்கி தமிழ்நாட்டை நகர்த்தும். இதுதான் விஜய் மீதான விமர்சன புள்ளி. விஜய் வருகிறது அப்படிங்கும் பொழுது என்னவா வர்றீங்கன்றதை டிக்ளேர் பண்ணிட்டு வாங்க. ஒரு அரசியல் நிலைப்பாடு எடுப்பதற்கு கூச்சப்படக்கூடிய எவன் ஒருவனும் இந்தியாவின் இன்றைய சூழ்நிலையில் அரசியல் செய்வதற்கு தகுதி இல்லாதவன். இன்னைக்கு யாரை ஆதரிக்கிறீங்க யாரை எதிர்க்கிறீங்க அப்படின்றதுல வந்து சிங்கிள் பாயிண்ட நீங்க டிக்ளேர் பண்ணாம எந்த அரசியலையும் இன்றைக்கு பேசவே முடியாது. நாடாளுமன்றத்துல வந்து காஷ்மீரை வந்து சிறப்பு அந்தஸ்தை வந்து ரத்து செய்யறாங்க. ரத்து செய்யறப்ப ஆதரவு எதிர்ப்பு அப்படின்னு உறுதியா நிலைப்பாடு எடுக்கணும்.
ஓகே ஓகே
நிலைப்பாடு எடுக்காம எனக்கு அதை பத்தி நாலேஜ் இல்ல, நான் ரெண்டு மாசம் கழிச்சு பார்லிமெண்ட்டுக்கு வர்றேன்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். சிஏஏ என்ஆர்சின்னு ரெண்டு சட்டத்தை கொண்டு மூணு சட்டம் கொண்டு வர்றாங்க. சிஏஏ என்ஆர்சி என்பிஆர்னு சட்ட திருத்தங்களை கொண்டு வர்றாங்க. குடியுரிமை இஸ்லாமியர்களுக்கு மறுப்பதற்கான வேலை நடக்கிறதுன்னு பிரச்சாரம் வருது. இப்ப அப்படி ஒரு நிலை வருது. இவர் பார்லிமெண்ட்டுக்கு போயிடுறாரு. இது இப்படி ஒரு சட்டம் வருது அப்படின்னா, இல்ல நான் நான் இப்போதைக்கு இதை பத்தி பேச மாட்டேன், ரெண்டு மாசம் கழிச்சு அடுத்த பார்லிமெண்ட் செஷன்ல இதை பத்தி பேசுவேன் அப்படின்னா அது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அந்த மாதிரி நாட்டையே சிதறடிக்க காத்திருக்கின்ற, அரசியலமைப்பு சட்டத்தையே கெடுக்க காத்திருக்கின்ற, இந்தியாவில் இருக்கக்கூடிய நாடாளுமன்ற ஜனநாயகத்தையே முற்றுமுழுதாக ஒழித்து கட்ட காத்திருக்கின்ற பிஜேபிக்கு முன்னால நான் முடிவெடுக்க மாட்டேன்னு ஒதுங்கிறது ஓப்பனிங்லேயே தான் நான் ஒரு அயோக்கியன்னு காடு மாட்டிட்டு வர்றதுக்கு சமம்.
ஓகே ஓகே புரியுது. கொஞ்சம் கடுமையான விமர்சனங்கள் தான். ஆனா இப்ப இன்னைக்கு குறிப்பா உள்ளூர் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு சின்ன சலசலப்பு ஏற்பட்டது. குறிப்பாக சீமான் அவர்கள் இப்ப பல பல பேட்டிகள் பாத்தீங்கன்னாக்க, தம்பி விஜய் வருவது எனக்கு ஒன்றும் சிக்கல் இல்லை, அதாவது அரசியல் கட்சியை ஆரம்பிப்பது எழுவது, தொடர்வது கடினம்ங்கிற ஒரு பகடியும் பண்றாரு. அதே சமயத்துல இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா ஒரு பிரஸ் மீட் என்ன சொல்றாருன்னா, எந்த ஆபத்தும் கிடையாது, அவருடைய ரசிகர்களே என் நாம் தமிழ் தம்பிகளா நேரம் இருக்கிறாங்க, அதனால எங்களுக்குள்ள ஒரு குழப்பத்துக்கு அவசியம் இல்லைன்னு சொல்லி இவற்றையும் ஒரு சின்ன பதட்டம் ஏற்படுகிறது. விஜய் ஆஹ் குறிப்பாக சீமான் ஒரு போஸ்ட் கூட பார்த்திருப்பீங்க, ரொம்ப கடுமையான போஸ்ட், சீமானுக்கு கண்டனம் தெரிவிச்சு போஸ்டர் வெளிவந்திருக்குது. இவங்களுக்குள்ள அந்த உள்ளீடான அரசியல் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, சீமானை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து கமலஹாசன் கட்சி ஆரம்பிச்சப்ப இவர் ஏற்கனவே பல வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்கிறாரு. கமலஹாசன் இப்பதான் கட்சி ஆரம்பிக்கிறாரு. சொல்ல போனா கமல் வந்து இவர்கிட்ட ஆசி வாங்கிட்டு போனோம். வயசெல்லாம் பார்க்காம மூத்த அரசியல் தலைவர் அப்படின்னா கமலை விட இவர் தான் மூத்தவர் அரசியல்ல. அவர் தான் இவரை வந்து பார்த்திருக்கணும். இவர் போய் முதல்லயே போய் துண்டை போட்டு, அண்ணா நீங்க வர்றது ரொம்ப சந்தோஷம், ஒரு மான தமிழர் நீங்க வர்றீங்க ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு துண்டு போட்டு வந்தாரு. இப்போ விஜய் வர்றதுக்கு முன்னாடியே இவர் துண்டு போட்டுட்டு இருந்தாரு. எதனால அப்படின்னா நல்லா தெரியும் சீமானுக்கு, போன எலெக்ஷன்ல நம்ம தொடர்ந்து அதை பேசியிருக்கிறோம். சீமானுடைய நோக்கம் அரசியல நின்று ஜெயிக்கிறதோ அல்லது அரசியல்ல யாரோ ஒருத்தரை வீழ்த்துறதோ அல்ல. எல்லா பக்கமும் டபுள் டீலிங். எந்த தொகுதியில எந்த வேட்பாளரை போட்டா யார்கிட்ட காசு வாங்கலாம், எந்த தொகுதியில எந்த வேட்பாளருக்கு பதிலாக வேற வேட்பாளரை போட்டா யாருக்கு வேற யார்கிட்ட காசு வாங்கலாம், இவ்வளவுதான் டீலிங்கிறது நம்ம சொல்லல, உள்ள இருந்த பல பேர் சொல்றாங்க. ஒரு தொகுதியில வந்து திமுகல வந்து நீங்க நான் இதே சாதியில ஆளை நிப்பாட்டி ஓட்ட பிரிச்சிருவேன் அப்படின்னு போய் பேரம் பேசுறது, இன்னொரு தொகுதியில அதிமுகல போய் நான் இதே பேர்ல இதே சாதியில ஆளை இறக்கிடுவேன்னு பேரம் பேசுறது, இப்படி பண்ணிட்டு இருக்கிறாருன்னு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய பல சோர்ஸுகள் நமக்கு தகவல் சொல்றாங்க.
ஓகே.
அதே நேரத்துல சீமானுடைய ஓட் பேங்க் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எப்பயுமே அண்ணனுக்கு வந்து ஒன் டைம் ஓட் பேங்க் தான். நம்ம எல்லாருமே வந்து ஆன்லைன்ல சில ப்ராடக்ட்ஸ் பார்ப்போம். அந்த ப்ராடக்ட்ஸை பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் டைம் ரொம்ப ஆசையா இருக்கும், டக்குன்னு வாங்கிடுவோம். வாங்கினதுக்கு அப்புறம் ஐயய்ய இது வந்து ஏமாத்து பேர்வழி போல. இந்த முதல்ல எல்லாரும் ட்ரைபாடு, மொபைல் ட்ரைபாடு வாங்குவோம். இந்த அலுமினியத்துல வந்து நூத்தம்பது ரூபாய் இருநூறு ரூபாய்க்கெல்லாம் ஒரு ட்ரைபாடு விற்பாங்க.
ம்.
அற்புதமா இருக்கு, எவ்வளவு மலிவு விலையில இப்படி ஒரு ட்ரைபாடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம். வாங்கின மூணு மாசத்துல அது அந்து கிழிஞ்சு தொங்கிரும், உடனே தூக்கி போட்டுருவோம். இல்ல இல்ல, நல்ல ஒரு பொருளா தேர்ந்தெடுக்கிறது தான் அறிவார்ந்த செயல். ஒருத்தன் எளிமையா பேசுறான், எளிமையா வர்றான்றதுக்காண்டி அவன் நம்பி ஏமாந்துடக்கூடாது அப்படின்னு அந்த ட்ரைபாடை வச்சு நம்ம புரிஞ்சுக்கிறோம்ல. சீமானும் அப்படித்தான். அண்ணனை நம்பி அண்ணன் எவ்வளவு எளிமையா பேசுறாரு பாரியா, எவ்வளவு அன்பா பேசுறாரு பாரியா, எவ்வளவு வேகமா பேசுறாரு பாரியா அப்படின்னு சொல்லிட்டு மொத தடவை போய் அண்ணனுக்கு ஒரு குத்து குத்துறவன் தான். அதுக்கப்புறம் அந்த விரலை வந்து கொல்லியில வச்சு கறிக்கிட்டவன் தான் பல பேர் தமிழ்நாட்டுல. அதனாலதான் அண்ணனுக்கு ஓட் பேங்க் இன்னைக்கு வரைக்கும் ஏறவே இல்லை. யார் வந்தாலும் அண்ணனுக்கு காம்படிஷன் இல்லை. ஆனா என்ன, போன தடவை வந்து ஒரு பத்து பெர்சன்ட் ஓட்டை வந்து குறி வச்சுதான் இயங்குனாரு சீமான். அந்த ஊசலாட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டு, முதல் தலைமுறை வாக்காளர்கள். இப்ப அந்த முதல் தலைமுறை வாக்காளர்கள் வந்து ரெண்டாவோ நாலாவோ பிரியிறாங்க அப்படிங்கும் பொழுது அது ஒரு சிதைவு தான். அதை ஒரு கீழே விழுந்தாலும் மண்ணு ஓட்டலை அப்படின்ற ரேஞ்சில கடந்து போனாலும் கூட அவருக்கு அது சிதைவு தான். அதனாலதான் அவருடைய தம்பிமார்கள் கடந்து உருள்றாங்க. பல விக்கெட்டுகள் ஆல்ரெடி விழுந்துருச்சு. கீழே வந்து எக்ஸ் என்டிகேன்னு மாத்திட்டு மேல தமிழக வெற்றி கழகம்னு பேனரை போட்டாங்க ட்விட்டர்ல. அப்புறம் மாத்தி மாத்தி பேசுறது அண்ணனுக்கு புதுசு இல்ல. விஜயகாந்த் வந்து அரசியல் பண்ணிட்டு இருந்தாரு, அவர் நல்லா அரசியல் பண்ணிட்டு இருந்தாருலாம் பேசினாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் வாழ்ந்த காலத்துல அவரை பத்தி நீங்க பேசாத வார்த்தையா, எவ்வளவு அசிங்கமா ஆபாசமா பேசிட்டு கொஞ்ச நஞ்ச பேச்சா பேசினாரு. பேசிட்டு இப்ப இறந்ததுக்கு அப்புறம் பாருங்க, அதெல்லாம் ஒண்ணுமே நடக்காத மாதிரி அவர் வந்து நல்ல ஒரு தமிழருக்கான அரசியலை பேசினார் அப்படி இப்படின்ட்டு. இப்ப அந்த மாதிரிதான் விஜய்க்கும் நாளைக்கு வந்து அரசியல் களம்னு வரும்போது வேற மாதிரி உருளைத்தான் போறாரு. இருக்கிறது பூராமே ஜோக்கரா இருந்தா என்னடா பண்றது அப்படின்ற ரேஞ்சு தான் இவங்களுக்கு நடுவுல இருக்கக்கூடிய காம்படிஷன் நினைக்கிறேன். இன்றைக்கு பிஜேபியினுடைய பிரீடிங் கிரவுண்ட் அப்படின்றது வந்து ஒரு ஏ பொலிட்டிக்கல் கிரவுண்டு தான். அரசியல் வயப்படாத ஒரு கூட்டம் வந்து என்னைக்குமே வந்து ஆபத்தான திசையை நோக்கி தான் பயணிக்கும். இடது அல்லது வலது அப்படின்னு திசையை தீர்மானித்து கொண்ட கூட்டம் சரியாக போய்கொண்டே இருக்கும். இந்த திசையை தீர்மானிக்காத கூட்டம் இருக்குல்ல, இது வந்து ஒரு பெரிய ஆபத்தை உருவாக்கும். நடுவுல போகும், அந்த பக்கம் போகும், இந்த பக்கம் போகும். ஒரு கூட்டத்துக்குள்ள அவுத்து விட்ட ஜல்லிக்கட்டு கால மாதிரி எல்லா பக்கமும் குத்தி குடலை கிழிச்சுக்கிட்டு அது அரசியலையே பாழ்படுத்தி விட்டுரும். அப்படிப்பட்ட ஒரு அரசியல் தான் பிஜேபி செய்ய நினைக்கிற அரசியல். பிஜேபி இந்தியா முழுக்க பாருங்க, பல பிராக்சிகளை வச்சு மாணவர்களை வந்து அரசியல் படுத்த விடாம தடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தமிழ்நாட்டிலயுமே பாருங்க, பை the process, இந்த குளோபலைசேஷனுக்கு அப்புறம் பாருங்க, கல்லூரிகள்லையும் பள்ளிக்கூடங்கள்லையும் இருந்த மாணவர் இயக்கங்கள் எல்லாம் காணாம போயிருச்சு. இன்னைக்கு மாணவர் இயக்கம் அப்படின்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. பள்ளிக்கூடங்கள்லயோ கல்லூரிகள்லயோ மாணவர் இயக்க தலைவர்களுக்கான தேர்தல்ன்றதோ நடக்கிறதே கிடையாது. அப்ப அவங்கள்ட்ட இருந்து அரசியலை வந்து தொடர்ச்சி எடுத்துட்டாங்க. திரௌபதி முர்மு அப்படின்ற ஒரு அடையாளம், அந்த அடையாளத்தை தூக்கிட்டு பாருங்க பாருங்க பழ பழங்குடியினருக்கு நாங்க குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்துட்டோம், அந்த குடியரசுத் தலைவரை ஏன்டா ஆறு மாசமா நீங்க உள்ள விடாம வச்சிருந்தீங்க அப்படின்னு கேள்வி கேட்டோம்னா பதில் இல்ல. அந்த குடியரசுத் தலைவர் வந்திருந்த அந்த ஊர்லயே வந்து பழங்குடியினர்கிட்ட இருந்து இடத்தெல்லாம் புடுங்கிறீங்களேன்னு கேட்டா பதில் இல்ல. அந்த குடியரசுத் தலைவருடைய பழங்குடி இனத்தை சேர்ந்த இன்னொரு தலைவராகிய ஹேமந்த் சோரனை வந்து இப்படி கைது பண்ணிருக்கீங்களே அப்படின்னு கேட்டா பதில் இல்ல. இப்படி இருக்கக்கூடியதுதான் இவங்களுடைய அரசியல். ஆனா இதை பத்தி அவங்கள்ட்ட மக்கள்கிட்ட பேசக்கூடாது, இதை பத்தி மாணவர்கள்ட்ட பேசக்கூடாது. இப்ப பாருங்க, விஜய் பேசுற அரசியல் பிஜேபிக்கு சாதகமானதாக இந்த இடத்துல வந்து பொருந்திரும். எதை பத்தியுமே உள்ளீடு இல்லாம அப்படியே தோசை மேலாப்புல தோசை ஊத்தி தோசை ஊத்தி தோசை ஊத்தி மக்களை வந்து முட்டாளாக்குற வேலை.
முக்கியமா ஒரு போற போல ஒரு வார்த்தை சொன்னீங்க, அந்த வார்த்தைக்கான பொருள் இதுவான்னு தெரியல, அதுவா இருந்தா அதை மட்டும் சற்று விளக்கிட்டா போதும். அதாவது ஜல்லிக்கட்டு காளையை போல் அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, அது ஒரு பெரிய குறியீடா நான் பாக்குறேன். அப்ப ஜல்லிக்கட்டு பிஜேபி அவிழ்த்து விட்ட ஜல்லிக்கட்டு காளை தானே விஜய் என்கிற சந்தேகம் இயல்பா இருக்கிறது.
அது இயல்பாவே அவரே வெளிப்படுத்துறாரு. ஹெச் ராஜா அவுத்து விட்ட ஜல்லிக்கட்டு மாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருஷம் ஒரு இது வரும் தெரியுமா, அந்த மாதிரி இந்த எலெக்ஷனுக்கு பிஜேபி இறக்கி விட்ட ஜல்லிக்கட்டு மாடு தான் விஜயா பாக்குறாரு. பர்சனலா எனக்கு விஜய் ரொம்ப பிடிக்கும், நான் விஜயினுடைய ரசிகன். ஆனா அரசியல்னு வந்துருச்சுன்னா என் கணக்கு வேறன்னு, உங்க கணக்கு வேற. நீங்க யாருக்கு பலிகடாவாகி வர்றீங்க, எதுக்கு பயந்து வர்றீங்க அப்படின்றத புரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு தமிழர்கள் வந்து முட்டாள் கிடையாது. ரஜினி உள்ளிட்ட பல பேரை நம்ம பார்த்தாச்சு, விஜயகாந்தை பார்த்தாச்சு, எம்ஜிஆரை பார்த்தாச்சு, ஜெயலலிதாவை பார்த்தாச்சு. மக்கள் தெளிவாகத்தான் இருக்கிறார்கள். இளைஞர்கள் ஒரு சிலர் அல்லது வந்து மக்கள்லயே ஒரு சின்ன குழுவினர் வந்து ஏமாந்தது போல தெரியலாம். ஆனா அவங்க ஏமாந்து இருக்க மாட்டாங்க. என்னைக்காவது ஒரு நாள் முழிச்சாங்க அப்படின்னா மூக்குநாங்கையில போட்டு இறுக்கிட்டு போயிருவாங்க.
ஓகே, இது ஒரு ஒரு பகடியாவும் இருக்கு, கடுமையான விமர்சனமாவும் இருக்கு. இதை அப்படியே வந்து மக்களின் பார்வைக்கு விட்டுடுவேன். இந்த மாதிரியான ஒரு கூர்மையான விவாத சூழல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுங்கியதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தோழர்.